பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம். உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங் கண் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் ஐம்பூதங்களிலும் நீயே நிற்கின்றாய். நீ பிறப்பும் இல்லாதவன் இறப்பும் இல்லாதவன் என்று உன்னை எல்லோரும் புகழ்ந்து பாடுகிறார்கள். கீதங்கள் எல்லா இடத்திலும் பாடப்படுகின்றன. எல்லோரும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். குளிர்ச்சி பொருந்திய வயலுடைய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய மன்னனே, எமக்கும் அருள்வாய். என் கண்முன் வந்து ஏதங்கள் அறுத்து குற்றங்களை எல்லாம் அறுத்துவிட்டு அருள் செய்வாயாக என்று பாடக்கூடிய பாடல்தான் இந்த அருமையான பாடல்.